அவங்க என்னன்னா மக்களுக்கு நிறைய சுமை இருக்குன்னு பல்வேறு கோரிக்கைகள் வந்ததன் அடிப்படையில் இருபத்தெட்டு சதவீதத்தை இருந்து அதை எடுத்துட்டாங்க. பிறகு பனிரெண்டு சதவீதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் வரி விதிப்பை வந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிட்டாங்க. அஞ்சு சதவீதத்திலிருந்து சில பொருட்களுக்கு வந்து ஜீரோ பர்சன்ட் ஜீரோவாக குறைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிவி, வீட்டில் அவங்களுடைய டிவி, கிரைண்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் வரி போட்டிருந்தாங்க. இப்போ அதை பத்து சதவீதம் குறைச்சிருக்காங்க. அதனால நன்மையா இல்லையா? மக்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா? பத்து சதவீதம் ஒவ்வொரு பொருட்களையும் குறைக்கும் போது ஒரு நூறுரூவா ஒரு பொருள்னா பத்து ரூபா கொஞ்சம் தொண்ணூறு ரூபாய்க்கு வரும். சரி, பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு பொருள் வீட்டில் இருந்துன்னா, ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருந்துன்னா அதில் வந்து ஒரு குழந்தைக்கு வாங்க வேண்டிய பொருளை இப்போ ரெண்டு குழந்தைக்கு வாங்கலாம். இது நன்மையா இல்லையா? இதையெல்லாம் நமது மாண்பு முதலமைச்சர்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் ஐம்பது சதவீதம் சொன்னீங்க. ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கு பங்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஆனால் மீதி இருக்கக்கூடியதில் தான் எல்லாம் என்ன செய்யணும்? ரோடு போடணும். இன்னைக்கு நாலு வழி சாலை, எட்டு வழி சாலை ரோடுகள் போடுவது யார் போடுறாங்க? மத்திய அரசு தான் போடுறாங்க. இதில் தான் வீடு, மோடி அவர்கள் வீடு திட்டத்துக்கு மத்திய அரசுடைய பங்கு கொடுக்குறாங்க. எல்லா ரேஷன் கடைகளுடைய பொருட்களையும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மத்திய அரசு ஃப்ரீயாக கொடுக்குற, அது மாநில அரசுடைய பங்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏர்போர்ட் கட்டணும். ஒரு நாடு முன்னேறணும்னு சொன்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி கூடணும். அதாவது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால்தான் நாடு முன்னேறும். ஆனால் அதுக்கு ரோடுக்கு, சாலைக்கு, விமான போக்குவரத்து, விமான நிலையங்கள், கப்பல் போக்குவரத்து, கப்பல் கட்டும் துறைமுகங்கள் அனைத்துக்கும் மத்திய அரசு இந்த கொடுக்குற பணத்திலிருந்து தான் மத்திய அரசு கொடுக்குறாங்க. இதெல்லாம் முதலமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது தெரியும்.
சார், ஒன்றிய அரசு விரோத திட்டங்கள் வந்து மக்களிடத்தில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என தமிழக முதலமைச்சர் வந்து ஒன்றிய அரசு
மத்திய அரசு மத்திய அரசு சொல்லுங்க, மத்திய அரசு சொல்லுங்க.
மக்கள் விரோத திட்டங்கள் வந்து தமிழக மக்களிடத்தில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்
இல்ல, எது மக்கள் விரோத திட்டம் சொல்றீங்க?
முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை சொல்லியிருக்காரு.
அவர் என்ன அறிக்கை? அதான் மக்கள் விரோதம் ஏதாவது ஒன்று சொல்லி தானே சொல்லணும். எல்லாமே மக்களுக்கு வந்து நீங்க கேட்குற மாதிரியே வச்சுக்கிடும். இப்போ வந்து மக்களுக்கு வந்து எல்லா ரேஷன் கடையிலையும் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது மக்கள் விரோத விரோதமா? அது விவசாயிகளுக்கு வந்து மாதம் ஆறாயிரம் ரூபா கொடுக்க, சாரி வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க நாலு முறையாக. அது மக்கள் விரோத திட்டமா அது? அதுலேயும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து மத்திய அரசுக்கு பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் சுருக்கி இப்போ வந்து எல்லாரையும் கட்டுப்பாடு வச்சு இப்போ பத்தொன்பது இருபது லட்சமாக குறைச்சிருக்காங்க.